தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உதயநிதிக்கு சொம்படித்த பிரகாஷ்ராஜ் கலாய்த்து தள்ளிய சீமான் தம்பி சாட்டை துரைமுருகன் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வராக இருக்க உதயநிதி அவர்களுக்கு வந்து பயங்கரமாக புகழ்ந்து தள்ளுற வேலைகளை திமுகவினர் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் அதை சார்ந்து இருக்கிறவங்களை தவிர்த்து பல பேரும் அவரை புகழ்ந்து தள்ளக்கூடியதை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் திருச்சி சிவா அவர்கள் வந்து ஒரு ஐந்து புத்தகங்கள் எழுதி அதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பிரகாஷ்ராஜ் அவர்கள் கலந்து கொண்டிருக்காரு. கலந்து கொண்டிருக்கவர் நார்மலாக அந்த நூல் பற்றி பேசுவது அப்படிங்கிறத எப்பவும் நடக்கிறது, அதை பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் கூட நம்ம துணை முதலமைச்சரை பற்றி ஏதாவது ஒன்று பேசி ஆகணும் இல்லையா? ஏற்கனவே போன முறை அவர் சென்னை வரும்போது வந்து சேகர்பாபு காதில் ஓதுவார், திமுகவை பற்றி கொஞ்சம் பெருமையாக சொல்லுங்கள், ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப நல்லா ஆட்சி நடத்துகிறாருன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து காதில் ஓதுகிற விஷயத்தை பார்த்தோம். அந்த அளவிற்கு இது இப்போ சொல்லி அனுப்பியிருப்பாங்கிறது நமக்கு புரியுது. அதனால் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக ஆந்திரா ஒரு துணை முதல்வர் இருக்கார், அவர் வந்து பார்த்திங்கன்னா சமத்துவத்துக்கு எதிராக பேசுகிறாரு. இங்கே ஒரு துணை முதல்வர் இருக்கார், அவர் சமத்துவம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி அடுக்கி வச்சோன்னா ஒன்றுத்துக்கு கூட பதில் சொல்ல முடியாமல் இருக்கிற ஒரு ஆளை பார்த்து அவர் எல்லாத்தையும் செய்கிறாரு, சமத்துவம் பேசுகிறாருங்கிறதெல்லாம் மிகப்பெரிய அயோக்கியத்தனம். சரி, ஓகே, இருந்தாலும் கூட அவர் இந்தி ஒழிப்பு சம்மந்தமாக பேசின ஒரு சில விஷயங்களில் இருக்கிற மிஸ்டேக்கை நேரடியாக குறிப்பிட்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பெரும்பான்மை மக்கள் பேசும் மொழி இந்தி, அதனால் இந்தியை தேசிய மொழியாக ஆக்குகிறோம் என பாராளுமன்றத்தில் விவாதம் வந்தபோது அப்படியென்றால் காக்காதானே தேசிய பறவையாக இருந்திருக்க வேண்டும் என பேசியது அறிஞர் அண்ணா இல்லை, காகித மில்லத் அவர்கள்தான் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. திமுக மாணவர் பாசறை தலைவர்கிட்ட கேட்டு கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க பிரகாஷ்ராஜ்னு சொல்லிட்டு இங்கேருந்து போன பெயிண்டர் இருக்கார் பார்த்தீங்களா, ராஜீவ்காந்தி, அவரை டேக் பண்ணி இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. பேரறிஞர் அண்ணான்னு சொல்லி ஒரு பிராண்டை குத்தி அவரை திராவிடர்னு ஆக்கி இவர்கள் ஓட்டு வாங்குவதற்கு கொஞ்சம் பில்டப் பண்ணுவதற்காக கண்ணியமிகு காகிதம் இல்லத்தவரது வார்த்தையை மாற்றி கூறுவதுங்கிறது ஏற்கத்தக்கது கிடையாது.